கிளச்சு எடுக்க வந்தாதான் ஒரு வண்டியை முழுசாக கட்டுப்படுத்த தெரியும். கிளச்சு சரியான முறையில் நீங்கள் ஆப்ரேட் பண்ண வரலன்னா கண்டிப்பாக வண்டி ஆஃப் ஆகும், வண்டி வேகமாக போகும், கட்டுப்படுத்தவே முடியாது, பயம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பயம் கொடுக்குறதே எது தெரியுமா? கிளச்சு தான். ஏன்னா நீங்கள் எடுத்தால் வண்டி வேகமாக போகும், மெரிச்சா நின்றுடும். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண தெரியணும். இது எப்படின்னா ரொம்ப துல்லியமான அளவை நீங்கள் கவனிக்கணும். அதை கிளச்சை நிப்பாட்ட தெரியணும். அது காலுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து வேணும். இப்போ நான் உங்களுக்கு அதே வேலையை செய்கிறேன். இங்கேயே உட்காந்துட்டு எல்லா காலும் எடுத்துருங்க, கையும் எடுத்துருங்க, எல்லா கையும் எடுத்துருங்க. நான் இப்போ ரைட்டில் போயிட்டு நான் எவ்வளோ வளைச்சிருக்கேன்னு பாருங்கள். முதல்ல வளைச்சி அது எவ்வளோ வளையுதுன்னு கவனிச்சாதான் தெரியும் அளவு. கவனிக்காமல் இஷ்டத்துக்கு வளைக்க சொன்னார், வளைச்சிட்டோம். இப்படி வளைக்க சொன்னார், வளைச்சிட்டோம்னாக்கா அது வேஸ்ட். இப்போ நான் இந்த ரோடு எடுக்கிறேன்.